Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கீழடி அகழ்வாய்வு விஷயத்தில் பாஜக இன்னும் அறிவியல் பூர்வமான ஆதாரம் வேண்டும் அப்படின்னு மத்திய அமைச்சர் ஷெகாவத் கேட்டிருந்தார். திமுக அதற்கு எதிர்வினையாற்றி இருக்கிறது, ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி குறித்து ஒரு கார்ட்டூன் வெளியிட்டிருந்தது திமுக IT wing அப்படின்றது பத்திரிகையிலாம் அந்த கார்ட்டூன்லாம் கூட வந்திருக்கு. இன்றைக்கி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.வி. உதயகுமார் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காரு திமுக IT wing secretary TRB Raja மீது. கீழடி விஷயத்தில் அதிமுக என்னென்ன பங்களிப்பு செஞ்சது, நிதி ஒதுக்குச்சு, அதெல்லாம் சொல்லிட்டு டி.ஆர்.பி. ராஜா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தால் நடமாட முடியாது அப்படின்லாம் பேசியிருக்காரு. முற்றுகையிடுவோம் நாங்கள் அவரை அப்படின்ட்டு இருக்கார். ரொம்ப ஒரு ஆவேசமாக இந்த இடத்துல போகிறதுக்கு கார்ட்டூன் தான் காரணமா, இல்லை கீழடி விவகாரத்தில் அதிமுகவுக்கு உரிமை இருக்கிறது, நாங்களும் அதில் பங்கெடுத்திருக்கிறோம் அப்படின்றது நிரூபிக்கிறதுக்கான இந்த விஷயமா இது?
கீழடி என்பது தமிழரினுடைய பண்பாட்டு அடையாளம். அதை மத்திய அரசாங்கம் சிதைக்க பார்க்கிற போது முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி வந்து தூக்கத்தில் இருக்கிறாரா? அவருக்கு கீழடி தாய்மடி கிடையாதா? அவருக்கு எல்லாமே மோடி தானா? ஏன் அதிமுக எதிர்வினை ஆற்றவில்லை என்று கேட்பதற்காக தான் அந்த கார்ட்டூன் போட்டிருக்காங்க. அந்த கார்ட்டூன் ஒன்றும் ரொம்ப ஆபாசமான கார்ட்டூன் கிடையாது. அதிமுக வந்து செயல்படாமல் இருக்கிறது, உறக்கத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பொது பிரச்சனைகளிலே அவர்களுடைய கவனம் என்பது சுத்தமா இல்லாமல் இருக்கிறது. கூட்டணிக்காக நீங்கள் எல்லாவற்றையுமே காவு கொடுப்பீங்களா?
அதாவது தாய்மடியா மோடியா அப்படின்ற கான்செப்டில் போட்டிருக்காங்க.
ஆமா. அப்ப மோடியினுடைய காலடியில போய் நீங்க கடந்து எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளத்திற்கான அந்த போர் நடக்கிற போது நீங்கள் வந்து அதில் பங்கேற்காம கண்டு காணாம இருக்கிறத அம்பலப்படுத்துகிற விதமாக, இந்த உலகத்திற்கு வந்து தமிழர்களுக்கு சொல்லுகிற விதமாக ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. அந்த கார்ட்டூன் என்பது கருத்து சுதந்திரத்தினுடைய ஒரு அடையாளம். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? அது கீழடியில் ஏற்கனவே எங்கள் ஆட்சியில் இதெல்லாம் நாங்கள் நிதி ஒதுக்கணும், அதுக்கு வந்து உதாரணமாக நீங்கள் வந்து உதயச்சந்திரன் ஐஏஎஸ்ட கேளுங்க அப்படின்னா அது வரைக்கும் வந்து லாஜிக் கரெக்டு தான். அவர் நடமாடவே முடியாதுன்னுலாம் சொல்றாரு இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக காரங்க முதல்ல கட்சியில நடமாடுங்க. டி.ஆர்.பி. ராஜா நடமாட முடியுமா இல்லையாங்கிறதல்ல, வந்து அதிமுக நடமாட்டத்துல இருக்கா இல்லையா, நீங்க நடமாடுறீங்களா இல்லையா, இதுதான் கேள்வி. நீங்க புகார் கொடுக்கறது மூலமாக நீங்க தான் இப்பதான் தூக்கத்தை கலைச்சு வெளியே வர்றீங்க.
இல்லை, இப்போ அவர் கீழடி விஷயத்தில் சொல்கிறது என்னன்னாக்க, ஒரு மத்திய அரசு அதை அங்கீகரிக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா சில விளக்கங்கள் கேட்குறாங்க. அந்த விளக்கத்தை நீங்கள் கொடுங்க, அது கடமை தானே. அப்போ தானே அடுத்து வர தலைமுறைக்கும் அது கேள்வி சந்தேகம் இல்லாமல் இருக்கும். நான் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடியே நீ எனக்கு மார்க் போடு பாஸ் போடுன்னா அது எப்படி? அது பேப்பரில் இல்லை இவ்வளோ எழுதுனா இதுக்கு இவ்வளோ மார்க்கை நீ கொடுத்தே ஆகணும்னு சொன்னால் எப்படி? நீ முதல்ல பரீட்சை எழுது அப்படின்றாரு ஆர்பி உதயகுமார்.
பாஜக அரசு வந்து ராமர் வந்து பாலம் கட்டினார் சொன்னதுக்கு ஆதாரத்தை வெளியிடுமா? அறிவியல் பூர்வமாக அவர்கள் எதையாவது ஒன்று அரசியலிலே வந்து மேற்கொண்டிருக்கிறார்களா? இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. 5000த்துக்கு மேற்பட்ட தொல் பொருட்களை வந்து அடையாளமிட்டு அவர்கள் வந்து முதல் கட்டமாக என்ன செஞ்சாங்க? இதை மறைக்க பார்த்தார்கள். அன்றைக்கு அமைச்சராக இருந்த மாஃபா பாண்டியராஜன் என்பவர் இதை எதற்கு தமிழர் பண்பாடுன்னு சொல்லலாம், இதை பாரத பண்பாடுன்னு சொல்லலாமே என்னாரு. அவர் RSS சார்புடையவர். அவர் அதிமுகவில் இருந்தாலும் மாஃபா பாண்டியராஜன் RSS சார்புடையவர். அவர் சங்கி எப்படி பேசுவானோ, சங்கிகளுடைய குரல் என்னவாக இருக்கும் அதே குரல்ல தான் அவர் என்ன சொல்றாருன்னா, பழைய நேர்காணல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, மாஃபா பாண்டியராஜன் சொல்றாரு, அது ஏன் நீங்க தமிழர் பண்பாடுங்கிறீங்க, அது பாரத பண்பாடுன்னு சொல்லுங்க என்று யார் சொல்றா? ஒரு தமிழராக பிறந்தவரே சொல்றாரு. அப்ப அவங்களுக்கு மத்திய அரசாங்கத்தோடு அவர்கள் வந்து எந்த அளவிற்கு இணக்கமாக இருக்கிறார்கள், எந்த அளவிற்கு அச்சத்தோடு இருக்கிறார்கள். அடிமையினுடைய உடம்பிலே ரத்தம் எதற்கு, திரு அச்சப்படும் கோழைக்கு வந்து இல்லம் எதற்கு என்று எம்ஜிஆரினுடைய திரைப்பட பாடல்லேயே வருகிறது. பின்னாளிலே தன்னுடைய கட்சிகளிலே இப்படியெல்லாம் அடிமைகள் வருவார்கள், அவர்கள் வந்து கோழைகளாக இருப்பார்கள் என்று முன்கூட்டியே கணித்து அந்த பாடலாசிரியர் எழுதினாரா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமைக்கு இந்த கட்சியை கொண்டு செல்கிறார்கள். எதற்கு பாஜகவை விட்டு வெளியில வந்தோம்னு சொல்லல, ஏன் திரும்ப போனோம்னு சொல்லல. இது எப்படி நீங்க உங்களுக்கு என்ன சித்தாந்தம் இருக்கிறது? உங்களுக்கு என்று ஒரு தனியாக ஒரு கட்சி இருக்கிறது. இது அண்ணா திமுகவா இல்ல அமித்ஷா திமுகவா, இது ஏடிஎம்கேவா இல்ல மோடி எம்கேவா என்றெல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு வெக்கங்கட்டத்தனமாயிட்டுச்சுல இந்த கட்சி. இந்த கட்சி வந்து வெகுஜன இயக்கம், மிகப்பெரிய தொண்டர் பலம் கொண்டிருக்கக்கூடிய கட்சி. அதிமுகவுக்கு தொண்டர்கள் இல்லாத ஒரு சிறிய கிராமம் கூட கிடையாது, கிளைக்கழகங்கள் இல்லாத ஊர்களே கிடையாது. இவ்வளவு பெரிய மாபெரும் அரசியல் கட்சியை வச்சுக்கிட்டு, அதாவது யானையை கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா பிச்சை பிச்சை எடுக்க வைப்பாங்கல்ல, அதிமுக என்கிற யானையை, காட்டையே அதிரச் செய்த ஒரு யானையை எப்படி வந்து தெருக்களிலே பிச்சை எடுப்பதற்கு பயன்படுத்துகிறார்களோ, ஆசீர்வாதம் வழங்குவதற்கு பயன்படுத்த, அதுபோல பாகனாக இன்றைக்கு வந்து பாஜக மாறிவிட்டது. அதிமுக வந்து ஒரு வேடிக்கை காட்டுகிற ஒரு யானையை போல ஆகிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பலவீனப்பட்ட ஒரு நிலைமை ஆகிவிட்டது. இதை வந்து நம்ம எப்படி ரசிப்பது? இந்த கட்சி மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த கட்சியினுடைய தொண்டர்களினுடைய விருப்பமாக இருக்கிறது. அதனுடைய ஒரு புகைச்சலை தான் சமீபத்தில் கூட வைகை செல்வன் போன்றவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, திருமாவளவனை சந்திக்க வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கிறது? ஏன் திருமாவளவனை சந்திக்கிறார்? வெளிப்படையாக வந்து என்ன சொன்னாரு, நான் என்னுடைய எழுதிய புத்தகத்தை தந்தேன் அப்படின்னு சொன்னாரு. புத்தகத்தை தந்தவங்க அரை மணி நேரம் என்ன பேசினாங்க?
இல்லை, அப்புறம் திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொன்னார்.
உண்மையிலேயே ஓட்டை விழுந்தது வந்து எதுனா அதிமுக தான். ரகசிய ஓட்டைகள் இருக்கு எல்லாமே. இந்த ஓட்டைகளின் வழியாக இந்த கப்பல் கரையேறுமா ஏறாதா என்கிற கவலையோடு அதிமுகவின் தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதிமுகவிலே ரெண்டு அணிகள் இருக்கிறது. பாஜகவை ஆதரிக்கிற அணி இருக்கிறது, பாஜக வேண்டவே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அணி இருக்கிறது. இப்ப ஜெயக்குமார் போன்றவர்கள், வைகை செல்வன் போன்றவர்கள், KP Munusamy போன்றவர்கள், மூத்த அமைச்சராக முன்னாள் அமைச்சராக இருந்த அன்வர் ராஜா போன்றவர்கள், பல பேரு, செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி அமைந்தது விரும்பவே இல்லை.
இதனை யாரையாவது கூப்பிட்டு கேட்டாங்களா? கட்சியில வந்து மாவட்ட செயலாளர்களை வந்து கூப்பிட்டு கருத்து கேட்டாங்களா? பொதுக்குழு செயற்குழு தீர்மானம் போட்டாங்களா? எந்த அடிப்படையில் போய் திடீர்னு வந்து அமித்ஷாவை பார்ப்பதற்கு யாருக்கும் சொல்லாம கொள்ளாம திடீர்னு டெல்லிக்கு வந்து விமானம் ஏறி போனாரே எடப்பாடி பழனிசாமி, கட்சிக்காரர்களுடைய ஒப்புதலோடு போனாரா? இவர் எடுக்கிற முடிவை வந்து கட்சிக்காரர்கள் எல்லாருமே வந்து எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இவர் ஒரு வசீகரமான தலைவராக இருக்காரா? ஆளுமை மிக்க தலைவராக இருக்காரா? கொள்கை சார்ந்த தலைவராக இருக்காரா? அதுவும் இல்லையே. ஒரு ஏகபோக முடிவெடுக்கக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராகவும் எடப்பாடி பழனிசாமி இல்லை. அதனால கார்ட்டூன் போட்டது அப்படிங்கிறது வந்து இந்த கட்சியை உசுப்பேத்தி வரைக்கும். இன்னும் சொல்ல போனா டி.ஆர்.பி. ராஜா வந்து அதிமுகவின் தூக்கத்தை கலைத்திருக்கிறார். தூங்காதியடா, தூங்காதே தம்பி, தூங்காதேன்ற மாதிரி தூங்காதிய, வேலை செய்யுங்க, உங்க கட்சியை நீங்க முதல்ல காப்பாத்துங்க, அடமானம் வச்ச கட்சியை தயவு செஞ்சு மீட்டுட்டு வாங்க என்று சொல்வதற்கு அந்த கார்ட்டூன் பயன்பட்டிருக்கிறது.
திமுக கூட்டணியில் இப்போ நாள்தோறும் ஏதோ ஒரு உரசல் அல்லது சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கு இப்போதே ஆரம்பித்திருக்கிற கணக்குகள் அப்படின்னு நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து, காங்கிரஸ் கட்சியிலேருந்து, விடுதலை சிறுத்தைகளிலிருந்து நாள்தோறும் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நயினார் நாகேந்திரன் 15 இடங்கள் விடுதலை சிறுத்தைகள் கேட்க இருப்பதாக தகவல்கள் தெரியுதுன்னு பேசியிருந்தார். அதுக்கு விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு 15 இடங்கள் எப்படி அவர் சொன்னார், யார் இந்த தகவல் கொடுத்தா, எந்த தகவலை வச்சு அவர் பேசுகிறார், எங்களை எப்படி அவர் குறைத்து மதிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறார். நாங்கள் 50 தொகுதிகள் கேட்கிறோம் அப்படின்ற ரேஞ்சில் வன்னியரசு சொல்கிறார். அந்த அளவுக்கு 50 தொகுதிகள் கேட்கக்கூடிய அளவுக்கு விசிகா இருக்கிறதா? விசிகாவுக்கு அத்தனை இடங்களை திமுகவால் வழங்க முடியுமா?
திமுக கூட்டணியிலே புதிதாக யாரையும் கூட்டணிக்கு சேர்க்க முடியாத அளவிற்கு அங்கு ஏற்கனவே கேட்ட பூட்டிட்டோம்ங்கிற அளவுக்கு. இப்ப மருத்துவர் ராமதாஸ் வந்து திமுகவோடு தான் கூட்டணி வைத்திருக்க வேண்டும் என்று அதற்கு இணக்கமான மொழிகளை அவர் பேசி வருகிறார். திமுக பக்கம் வந்து மருத்துவர் ராமதாஸ் நகர்ந்து விடக்கூடாது என்பதற்காகவே தகப்பனுக்கு மகனுக்கு நடக்கக்கூடிய சண்டையை கூட திமுகனாலதான் இந்த பிரச்சனையை உருவாச்சு என்று சொல்லி அதனுடைய பழியை வந்து அதனை திமுக மீது போடுகிறார் அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸ் பேசியது ஒரு அபாண்டமான பழி என்று மருத்துவர் ராமதாஸ் சொல்றார். அப்ப பாமகவிற்குள்ளே நடக்கக்கூடிய இந்த சடுகுடு விளையாட்டு, இரண்டு பேருக்குமான கருத்து முரண்பாடு, இதெல்லாம் வந்து திமுக கூட்டணியை நோக்கி மருத்துவர் வந்து நகர்த்த வேண்டும், காய் நகர்த்த வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அது நடந்து விடக்கூடாது. இப்போ ஒருவேளை பூட்டப்பட்ட கேட்டை திறந்து விட்டு திமுக பாமகவினுடைய ராமதாஸை வந்து ஏற்றுக்கொண்டால் இயல்பாகவே விசிகா வெளியே போயிடும். விசிகா வெளியே போயிட்டா நிச்சயம், அதாவது வைகை செல்வனுடைய கோரிக்கை என்னன்னா, பாஜக இல்லாத ஒரு அதிமுக கூட்டணி மலராமல் போனதற்கு எங்கள் கூட்டணிக்கு நீ உங்களை போன்றவர்கள் வராமல் போனதுதான் காரணம் என்கிற கருத்து அவருக்கு இருக்கிறது.
அப்ப விசிகா வந்து வர வேண்டும், இடதுசாரிகள் வர வேண்டும், இவர்களெல்லாம் வந்துட்டாங்கன்னா நாங்கள் பாஜக கரட்டி விட்டுருவோம், திரும்ப எங்களுக்கு அது தேவையே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்து அதிமுகவினுடைய உள்குரல்களிலே, அந்த கட்சியினுடைய உட்கட்சியினுடைய விவகாரங்களிலே பேசப்படுகிறது.
இல்லை, அப்படி பேசப்படுதுன்னா இந்த தேர்தல் காலகட்டம் வரைக்கும் அப்போ இந்த கூட்டணி நீடிக்குமா, இல்லை தேர்தலுக்கு முன்பே கூட்டணி இருக்காது? அது அதிமுக பாஜக கூட்டணி என்பது.
இல்லை இந்த கூட்டணி நீடிக்க வேண்டும். அதாவது பாஜகவிற்கும் அதிமுகவுக்குமான கூட்டணி என்பது தேர்தலுக்கு முன்பே வந்து வெடித்து விடும், ஒரு பெரிய பிளவை வந்து அது உருவாக்கி விடும். என்ன காரணம்னா, திருமாவளவன் அவர்கள் சொன்னதுதான், அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து பயணித்தால் அடுத்த தேர்தலுக்கு வந்து அதிமுகவே இருக்காதுங்கிறாரு. ஏன்னா பாஜக அதிமுகவை விழுங்கி விடும். பல மாநில கட்சிகளை அவர்கள் இதே மாதிரி சிதைத்திருக்கிறார்கள், சின்னாபின்னப்படுத்தி இருக்கிறார்கள். சிவசேனால தொடங்கி பல மாநில கட்சிகள் இவர்களால வந்து ஒண்ணுமில்லாம போயிருக்கு. அதனால சொந்த காசுல சூனியம் வைக்கிறது மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு பொருந்தா கூட்டணி. அதனால அவர்கள் அதிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதற்கு யாருடைய உதவி வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு கூட்டணி கட்சிகள் தயவு வேணும். மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து முதன்மைப்படுத்தக்கூடிய சக்தியாக விஜயில தொடங்கி திருமாவளவன்ல இருந்து இடதுசாரிகள்ல இருந்து எல்லாருமே வந்து ஒரு அணியில வந்து திரண்டால் தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்கிற பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடக்கிறது.
இப்போ ராமதாஸ் பாமக திமுகக்குள்ள போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காக தான் விசிகா தொகுதிகள் எண்ணிக்கையெல்லாம் அதிகப்படுத்துதா?
ஆனால் விசிகா வந்து ஒரு மாற்று ஏற்பாடு இல்லாமல் அரசியலை எதிர்கொள்ள முடியாது என்பதனாலதான் அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் மதச்சார்பின்மையை காப்பதற்கு மாநாடு நடத்துகிறோம், பேரணி நடத்துகிறோம், நாங்கள் இந்தியா கூட்டணியிலே இருக்கிறோம், நாங்கள் எல்லா கருத்தியல் ரீதியாக நாங்கள் திமுகவோடு தான் இருக்கிறோம், எவ்வளவு முரண்பாடுகள் வந்தாலும் திமுக கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டோம் என்றெல்லாம் அவர்கள் சொன்னாலும் அதிமுகவோடு சேர்வதிலே தவறில்லை, அவர்கள் பாஜகவிலே இல்லாமல் இருந்தால் நாங்கள் அதிமுகவில் சேர்வதிலே தவறில்லை என்று பொதுக்கூட்டத்தில் திருமாவளவன் பேசுகிறார் என்றால் ஒரு மாற்று ஏற்பாடு இருக்க வேண்டும். ஒரே ஒரு கட்சியை நம்பி நாம் காத்திருக்க கூடாது. இலவு காத்த கிளியை போல நம்முடைய கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்துவிடக்கூடாது என்பதற்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் ஒரு கருத்தோட்டம் அவருக்கு இருக்கிறது. அந்த கருத்தோட்டத்தின் ஒரு தொடர்ச்சி தான் வைகை செல்வனோடு நடந்த சந்திப்பு என்று பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்போ மதிமுக அதுவும் திமுக கூட்டணியில் இருக்கு. ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்த்தாங்க, அது இல்லைன்றது முதலே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது, வைகோவுக்கு கிடைத்து விடும் அப்படின்னு. இப்போ அது ஒரு அதிருப்தி மதிமுகவில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஈரோட்டில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் இது முடிவெடுத்து அறிவித்து விடுவார்கள், திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறிவிடும் அப்படின்லாம் தகவல் சொல்கிறாங்க. இது நயினார் நாகேந்திரன் கூட திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வரும், அது ஏற்கனவே வாஜ்பாய் காலத்தில் கூட்டணியில் இருந்த கட்சி தான் அப்படின்னு சொன்னப்பயே அது மதிமுகவான்னு கேட்டாங்க. எல் முருகன் திமுக கூட்டணியிலிருந்து கட்சி உடைந்து பாஜகவுக்கு வரும் சொல்லும்போது இந்த ஹேசியங்கள் பேசப்பட்டது தான். அப்போ அந்த உண்மையிலேயே அப்படி பாஜக தரப்புல சொல்லக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில் தான் இருக்குமா? மதிமுக வெளியேறி விடுமா திமுக கூட்டணியிலிருந்து?
இல்லை, மதிமுக வெளியேறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. என்றால் மதிமுக என்கிற கட்சி வந்து வலிமையாக இல்லை. அவர்கள் மீதம் இருக்கிற நாட்கள் வந்து எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை ஓட்டக்கூடிய அளவிற்கு கட்சி பலவீனப்பட்டு விட்டது. இனி அவர்கள் எந்த கொள்கையெல்லாம் பேசினார்களோ, எதற்காக அரசியல் கட்சி தொடங்கினார்களோ, எதற்காக இவ்வளவு காலம் கத்தி கொண்டிருந்தார்களோ, அதற்கு நேர் எதிரான வாழ்க்கை முறைக்குள்ள, நேர் எதிரான முடிவுக்குள்ள அவர்கள் போய்விட்டார்கள். வைகோ அவர்கள் வயோதிகத்தின் காரணமாக, வயது மூப்பின் காரணமாக செயல்பட முடியாத ஒரு இடத்திலே இருக்கிறார். சில குரல் கொடுக்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் பேசியிருக்கிறார். அவர் ஒரு போராட்ட தலைவராக இருந்திருக்கிறார். ஆனால் தேர்தல் அரசியல் என்று வருகிற போது வைகோ எப்பொழுதுமே தவறான முடிவுகளை மட்டுமே எடுத்திருக்கிறார். பொருந்தா கூட்டணிகளை அமைத்திருக்கிறார். அதனுடைய விளைவாக ஒருவேளை வந்து துரை வைகோவுக்கு வந்து மத்திய அமைச்சர் கிடைக்க வேண்டும் என்கிற ஆசையின் காரணமாக கட்சியினுடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதன் கணக்கிலே அதிமுக திமுக மதிமுக திமுகவோடு தொடர்ந்து பயணித்தால் மதிமுகவே இல்லாமல் போய்விடும் என்று அச்சப்படக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறாங்க. அவருடைய ஆதரவாளர்களேயே திமுக கூட்டணியை விரும்பாதவர்களும் இருக்கிறாங்க. எனவே மதிமுக வந்து அப்படி ஒரு தவறான முடிவை எடுத்தால் அது மிகப்பெரிய சரிவை உண்டாகும். தற்காலிகமாக அவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலாம், தற்காலிகமாக அவர்கள் அதிகாரத்தினுடைய பவனி வரலாம். ஆனால் நீண்ட தூர அரசியல் பயணத்திற்கு மதிமுக இனி நகரமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லாமல் போய்விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுதே கட்சி இல்லாமல் போன ஒரு கணக்கிலே தான் இருக்கிறது. இன்னும் ஒரு மோசமான முடிவை, ஒரு தவறான முடிவை மீண்டும் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் மதிமுகவினுடைய இறுதி அத்தியாயம் எழுதப்படும்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.